அன்றில் அவனோ அத்தியாயம் 9. மௌனமாய் கோவிலுக்கு செல்லாமல் அப்படியே வீடு வந்து சேர்ந்தனர் அனைவரும். வீட்டுக்குள் நுழைந்த அடுத்த நொடி, என்னம்மா தமிழ் புசுக்குன்னு இப்படி பண்ணிட்ட, உன் உயிரே நினைச்சு பார்த்தியாமா ஒரு நிமிஷம்? கவலையோடு மங்களம் கேட்க, அத்தை கவலைப்படாதீங்க, எனக்கு ஒன்னும் ஆகாது. புவனிதாக்கா உங்களுக்கு ஒன்றும் இல்லை தானே, நீங்க ஆல்ரைட்? ஃபைன். சாரி தமிழ், என்னோட மிஸ்டேக் தான் எல்லாமே, நான் கொஞ்சம் சுதாரிச்சிருந்திருக்கணும். It's okay அக்கா, நோ ப்ராப்ளம். இனி இதை பத்தி நினைக்காதீங்க, நீங்களும் தான் சரியா? சொல்லப்போனா அவனால நம்மள ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நான் அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அவன்கிட்ட கத்தி மாதிரி எந்த ஆயுதமும் இல்லை. அவனோட நோக்கம் பார்வை எல்லாமே உங்க செயின் மேல மட்டும்தான் இருந்தது. இருந்தாலும் நீ மட்டும் பார்க்கலன்னா இந்த நேரம் முடிஞ்சதை எதுக்கு நினைக்கணும், விடுங்க அத்தை. நைட்டு டிஃபன் ரெடி பண்ணுங்க குட்டீஸுக்கு, நான் இவங்களுக்கு ஏதாவது விளையாட்டு காட்டிட்டு இருக்கேன். பயந்து போயிட்டாங்க பட்டு செல்லன்ஸ் கூறியவாறு நிலனினை தன் கரங்களில் தூக்கி கொண்டு மற்றவர்களையும் அழைத்து கொண்டு சென்றார். இங்க பாருங்கம்மா, இனி வெளியில போறதா இருந்தா ஜாக்கிரதையா போங்க சரியா? கூறிய திருத்தணியும் சென்றுவிட மகள்கள் இருவரும் மட்டுமே ஹாலில் அமர்ந்தனர். ஒரு நிமிஷம் அந்த பரதேசி பக்கத்துல வரவும் பயந்து போயிட்டேன் தேஜா. எனக்குமே அந்த நிமிஷம் என்ன பண்ணணும்னே தெரியல. நல்ல வேளை இவ சுதாரிச்சுட்டா, பரவாயில்ல. இவளுக்கு நம்ம தைரியம் ரொம்பதான். என்ன ஒரு துணிச்சல் பாத்தியா? இந்த வீட்டுக்கு முத முதல்ல வரும்போது எப்படி இருந்தா பாத்தியா புவனி, இப்ப எப்படி மாறிட்டா? ஆமா தேஜா, நல்லவளாதான் இருக்கா. தீப மாதிரி நம்ம முகம் கொடுத்து பேசாம இருந்தாலும் நம்ம பிள்ளைகளை நல்லாதான் கவனிச்சுக்கிறா. படிச்சா திமிராகிருவாளோன்னு அப்பா கிட்ட வேண்டாம் படிக்க விடாதீங்கன்னு சொன்னேன். ஆனா அப்படியே மாறாம தான் இருக்குது இவ குணம். யாருக்கு தெரியும் புவனி, ஒருவேளை நல்லவ வேஷம் போட்டு நம்மளையே இந்த வீட்டுக்கு உறவில்லாம ஆக்குனாலும் ஆக்கிருவான். எதுக்கும் இவகிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாத்தான் இருக்கணும். பண்ணுவா பண்ணுவா. காலையில பார்த்ததானே எல்லாரும் முன்னாடி தீப முகத்தை கூட பார்க்காம அந்நியவ மாதிரி போயிட்டு அப்புறம் ஏதோ பிள்ளைகிட்ட காடு கொடுக்குறான். இவன் கேட்டா என்னதுன்னு சொல்றான், நம்புற மாதிரியா இருக்கு? விடு, எப்படி போனா நமக்கு என்ன, இங்க இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷமா இருந்துட்டு போகலாம். இவங்க சேர்ந்தாலும் நமக்கு நல்லதுதான். காலம் முழுக்க நம்ம சுதந்திரமா இங்க வந்துட்டு போகலாம். என்னைக்காவது நம்ம தலையில மிதிக்க வந்தா அப்போ அப்ப பாத்துக்கலாம், அவளை விடு என்று இரட்டை சகோதரிகள் இருவரும் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். இரவு நேரம் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உண்ண அப்போது அங்கே அவர்களோடு இருந்தான் தீபன். சகோதரி இருவரும் வந்ததால் அந்த வீட்டில் ஒருவன் போல் சகஜமாக நடந்து கொண்டான். அதற்கு காரணம் பெற்றவர்கள் சரியாக அவனிடம் பேசாதது, இவர்கள் இருவர் மட்டுமே பேசுவது.
குழந்தைகளுக்கு உணவூட்டி கொண்டிருக்க அதே நேரம் தமிழினின் கைபேசி ஓசை எழுப்ப யார் என்பதை கண்டாள். அதுவே வசந்திடமிருந்து வந்திருக்க எடுத்ததும், சொல்லுங்க வசந்த், என்ன இம்பார்ட்டன்ட் கேட்க அவனோ வராத காரணம் கேட்கவே அழைத்தேன் என்றான். வசந்த், ஃபேமிலி செலிப்ரேஷன், அதனால 3 days வரமாட்டேன். முக்கியமான ஒர்க்னா என்னோட மெயில் சென்ட் பண்ணிடுறீங்களா? வச்சிடுறேன் கூறியவளோ வைத்து விட்டார். எப்போது வசந்த் அழைப்பு விடுக்கும் போதெல்லாம் அறையில் இருப்பவள் இன்று அனைவரும் முன்னிலையில் இருப்பதை அவன் எங்கு அறிய, அல்லது அவன் அழைப்பான் என்பதை இவளுமே எதிர்பார்க்கவில்லையே. என்னம்மா உன்னோட ஆபீஸ்ல இருந்தா? மங்களம் பரிமாறியவாறே கேட்க உணவூட்டியவாறே, ஆமாத்த, கூட வேலை பார்க்கிற ஒருத்தர் என்றார். மங்களத்தின் மனமோ, ஒருவேளை அன்னைக்கு இவளோட ரூம்ல பார்த்த போட்டோல இருந்தவனா இருக்குமோ? அலுவலகத்தில் பேசினால் வேலை விஷயம் சரி, இப்படி கைபேசியில் அழைத்தால் ஒருவேளை வேற எதுவும் இருக்குமா? அதனால்தான் அந்த படத்தை கூட இவளோடு வைத்திருக்கிறாளோ நினைத்தவாறே இருந்தார். தீபனின் மனமோ, இவனுக்கு என்ன தைரியம் இருந்தா இப்படி நைட் டைம் கால் பண்ணுவான், ஒரு நாள் கூட பேசாம இருக்க முடியாதோ? இருடா இரு, உன்னை நாளைக்கு ஆபீஸ்ல கவனிச்சுக்கிறேன் நினைத்து பொறுமினான். இவர்களின் மனம் நினைப்பதை எதுவும் கண்டுகொள்ளாது எனக்கென்னவென்று இருந்தாள் தமிழினி. அதன் பின் அனைவரும் அவரவர் அறைக்கு சென்று முடங்கிக் கொண்டனர். மறுநாள் வழக்கம் போன்றே செயல்பட குழந்தைகளோ இன்று தீம் பார்க் அழைத்து செல்ல வேண்டும் என்று காலையிலிருந்தே அடம் பிடிக்க ஆரம்பித்தனர். தமிழினியோ எவ்வளவு சமாளித்து பார்க்க முடியவில்லை. காஃபி அருந்த அறையிலிருந்து வெளியே வந்த தீபன் என்னவென்று கேட்க அவனிடம் அதையே கூறினார். டேய் தீபா, உனக்காக தானடா நாங்க அங்கிருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். ஆனா நீ எனக்கு என்னன்னு வேலையை பார்த்துக்கிட்டு போனா என்னடா அர்த்தம்? ஹே தேஜா, நான் என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணுவியா? இன்னைக்கு நீ லீவ் போட்டு ஒழுங்கா எங்க பிள்ளைகளோட இருக்கிற. எனக்கு இவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் ஆசைதான், ஆனா என் கூட 4 பேருமே சேர மாட்டிக்காங்களே. உன் பிள்ளைகளை வச்சுட்டு நான் என்னதான் பண்ண? நீ பாசமா அன்பா பிடிச்சதை வாங்கி கொடுத்து தமிழ் மாதிரி இருந்தா உன் கூட சேர போறாங்க. நான் எப்பவும் நான் நானாதான் இருப்பேன், யார் மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை பட்டென கூறிவிட்டாலும் கூறிய பின்னே அவனின் மனம் என்ன நினைக்கும் என்பதை உணர்ந்து அவளை திரும்பி கண்டான். நினைத்தது போன்றே அவளின் முகம் சுருங்கியதை கவலை கொண்டதை அறிந்து கொண்டு நெற்றியில் கை வைத்தான். தனக்கு சனி தன் வாயில்தான் குடிக்கொண்டு இருக்கிறது. டேய், நாங்க என்ன சொன்னா நீ என்ன சொல்ற? என்ன சத்தம் இங்க? கேட்டவாறே திருத்தணி வர, ஒரு நாள் லீவ் போட சொன்னேப்பா உங்க அருமை மகனை, பிள்ளைங்க வெளியில போகணும்னு நினைக்குது, கூட்டிட்டு போகலானா நீங்க பாத்தீங்களா நேத்து என்ன நடந்ததுன்னு, அப்புறம் எப்படிப்பா?
அதான நீ சொல்றதும் சரிதாம்மா, வெளியே எங்கேயும் போக வேண்டாம், சும்மா வீட்டுக்குள்ளே இருங்க மிரட்டலோடு கூற பிள்ளைகளோ மேலும் அழ ஆரம்பித்தனர். அதனை தாங்க முடியாத தமிழினி சமாதானப்படுத்த முயல, என்ன நடந்தது நேத்து யோசனையாய் கேட்டான் தீபன். தேஜாவோ நடந்த அனைத்தையும் கூற தமிழினியை முறைப்போடு கண்டவனுக்கோ எதுவும் அவளிடம் கூற முடியவில்லை. எப்படி கூறுவான், உரிமை இருந்தால்தானே. சரி, இன்னைக்கு நான் லீவ் போடுறேன், எல்லாருமே போகலாம் என்க நொடியில் குழந்தைகளின் அழுகை நிற்க சந்தோஷம் தொற்றிக் கொண்டது. நிஜமா கூட்டிட்டு போவீங்களா மாமா? நீங்க பொய் சொல்றீங்களா? இப்பவே போகலாம், அப்ப வாங்க என்று அவனை சுற்றி வந்து நின்று அவனையும் இழுத்து கொண்டிருக்க, ஒட்டவே மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னையே, இதோ உன்கிட்ட தானே நிக்கிறாங்கடா எங்க பிள்ளைக, பாரு இன்னைக்கு முழுக்க உன்னை விட மாட்டாங்க சிரித்து கொண்டு கூறினாள் தேஜா. சரி, நான் போய் அத்தை கூட உதவி பண்றேன் என்று தமிழினி அங்கிருந்து சென்றுவிட அந்த வார்த்தையின் அர்த்தம் இனி நீதான் இவர்களை பார்த்து கொள்ள வேண்டும் என்பது தீபனுக்கு நன்றாகவே புரிந்தது. சொல்லப்போனால் அவள் நினைத்ததை கூட தன்னிடம் பழகுவது போல் அவனிடமும் இவர்கள் பழக வேண்டும் என்பதே. என்னதான் தனக்கு அவன் தவறு செய்தாலும் மற்றவர்கள் அவனை ஒதுக்கினால் அது மனதினை நெருடுவது போலே தோன்றியது. என்னம்மா வந்துட்ட, எதுவும் எடுக்க வந்தையா பிள்ளைகளுக்கு? இல்லத்த, உங்க மகன் கூட இருக்காக, பிள்ளைகளை பாத்துக்கிடுவாங்க. அப்படியா, நம்ப முடியலையேம்மா என்றதும் அவன் வெளியே அழைத்து செல்கிறேன் என்று கூறியதை கூறினாள். சரிம்மா, இத அரைச்சு கொடு, ஒரே வேலையா இருக்குதா என்று தன் புலம்பலை கூற பேசிக்கொண்டே சமைக்க ஆரம்பித்தனர் பெண்கள் இருவரும். சரி குட்டீஸ், இப்போ கடைக்கு போகலாமா? வாங்க வாங்க மாமா கூட மகிழ்ச்சியோடு அழைத்தவனோ நால்வரையும் தன் பைக்கில் ஏற்றிக்கொண்டு அப்போதே அருகில் ஊர் சுற்ற ஆரம்பித்தான். தன் ஏரியாவில் இருக்கும் கடைக்கு அழைத்து வந்தவன், என்ன வேணும் நீங்க கேட்டு வாங்குங்க பார்க்கலாம் என்கவே நால்வரும் போட்டி போட்டு அது இது என்று கேட்டு கேட்டு அனைத்தையும் வாங்கினர். இவர்களுக்கு வாங்கியது போதாது, அத்தைக்கு இது வேணும், இல்ல அத்தைக்கு இதுதான் வேணும், அத்தைக்கு இது என்று தமிழினியையும் சேர்த்து கொள்ள அவள் இல்லை என்றாலும் அவளின் மீது இவர்கள் வைத்த நேசம் நெகிழ்ச்சி கொள்ள வைத்தது. மறுபடியும் திரும்ப வீட்டிற்கு வந்ததுமே அத்தை அத்தை அழைத்தவாறே ஓடிவர சமையலறையிலிருந்து வெளியே வந்தவளிடம் கை நிறைய ஸ்நாக்ஸோடு நின்றனர். என்ன செல்லம் இதெல்லாம்? அத்தை இத பாருங்க, இத நேத்து பார்த்தோம்ல நம்ம அத்தை, அத்தை நம்ம கோயிலுக்கு போறப்ப இதையும் பார்த்தோம்ல, இது உங்களுக்கு, இந்தாங்க இது உங்களுக்கு. கடையை அவளின் முன்னே பரப்ப ஆரம்பித்தனர். அத்தை எனக்கு பிச்சுதான், இந்தாங்க இது நல்லா இருக்கும், இது நீங்க சாப்பிடுங்க, இந்தாங்க என்று அவளோடு அதனை பகிர்ந்தும் கொள்ள கண்டவாறே அறைக்கு சென்றான். மாலை நேரம் நெருங்கவும் பிள்ளைகள் கிளம்பி வந்து குதித்துக் கொண்டிருந்தனர். தீபனும் கிளம்பி வரவே புவனிதா உடன் வர தேஜா வரவில்லை.
பெரியவர்களும் வரவில்லை என கூறிவிட்டனர். நிச்சயம் இரு பெண்கள் இருந்தால்தான் பிள்ளைகளின் தேவைகளை கவனிக்க வேண்டும் என்பதால் மங்களமோ கட்டாயப்படுத்தி தீபனோடு தமிழினியை அனுப்பி வைத்தார். இதனை இருவருமே எதிர்பார்க்கவில்லை. தமிழினிக்கு விருப்பமில்லை என்றாலும் குழந்தைகளுக்காக உடன் சென்றாள். டாக்ஸி புக் செய்திருக்க அதுவோ வர தீம் பார்க் அழைத்து சென்றனர். ஒரு மணி நேர பயணத்திற்கு பிறகு ஒரு வழியாக டிக்கெட் எடுத்து உள்ளே செல்ல படிப்பு வேலை என்று இருந்த தமிழினிக்கு முதல் முறையாக இப்படி ஒரு இடத்திற்கு வந்தது ஆனந்தம் கொள்ள வைத்தது. மனமோ சிறுவர்களைப் போன்றே குதூகலித்தது. ஜாலி ஜாலி மாமா, அங்க போவோம், இல்ல இல்ல இங்க போவோம், இங்க வாங்க என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு புறம் அழைக்க புவனிதா மிரட்டவே அமைதியாகினர். கத்தாம இருந்தாதான் கூட்டிட்டு போவோம், சரியா? அமைதியா வாங்க. ஆளுக்கு ஒருவரை பிடித்துக் கொள்ள 3 வயது சிறுவனான நிழலை மட்டும் கையில் தூக்கி கொண்டனர். ரிமோட் கார், ட்ரைனிங், குதிரை பொம்மை என்று சிறுவர்கள் விளையாடுவதில் இவர்கள் வைத்து விளையாடி கொண்டிருக்க அனைத்தையும் தன் கைபேசியில் பதிவு செய்தாள் தமிழினி. ரிமோட்டை தீபன் ஆபரேட் செய்ய ஸ்ரீமதி ஓட்ட அவளின் முகத்தில் தென்பட்ட சந்தோஷம் நா நா என்று மற்றவர்கள் குதூகலிப்பது இப்படி அனைத்தும் பதிவு செய்தால் உடன் தீபனின் மகிழ்ச்சியையும் சேர்த்தே. ஊஞ்சல் சறுக்கு என்று அதையும் சிறிது நேரம் விளையாட கேட்ட அனைத்தையும் உண்பதற்கு வாங்கி தர அப்படியே தமிழினுக்கும் பிடித்ததை ஓரளவு அறிந்து கொண்டான். அவன் மனம் அறியாது. ராட்டினம் போகலாம் மாமா, மாமா மேல மேல ராட்டினம் போகலாம் என்க. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீங்க பயந்துருவீங்க. இருங்க, நான் போய் எத்தனை வயசுக்கு மேல இருக்குன்னு விசாரிச்சுட்டு வந்துடுறேன் கூறிய தீபனும் அங்கிருந்து சென்றுவிட சிறுமியான சுதர்ஷினி நித்திரைக்கு சென்று விட்டாள். ஹே தூங்காதடி, வீட்டுக்கு போயிடலாம் தங்கம், எந்திரி எந்திரி. புவனிதா கூறுவது அவளோ சினுங்கிக் கொண்டே அன்னையின் தோளில் சாய்ந்தவாறே தூங்கினாள். சிறிது நேரம் சென்று வந்தவன், 6 வயசுக்கு மேல இருந்தாதான் ராட்டினம் போக முடியுமா, சின்ன பிள்ளைகளுக்கு பின்னாடி தனியா இருக்கான் என்க. அப்ப சரி வாங்க பின்னாடி போகலாம் நம்ம. இல்ல நான் இதுலதான் போவேன். ஸ்ரீமதியோ ஒற்றை காலில் நின்று கொண்டு அடம் பிடிக்க, நீ போனா சுதர்சனும் போகணும்னு சொல்லுவான்ல, ஒண்ணு வேண்டாம் வா போகலாம். புவனிதா மிரட்ட அவளோ கேட்பதா இல்லை. சரி விடு, இவளை நான் கூட்டிட்டு போறேன், நாங்க மட்டும் போயிட்டு வரோம், இவளுக்கு தான் 7 வயசு ஆக போகுதுல்ல, வா மதி அழைக்க. மாமா அத்தையும் வரணும், அப்பதான் நான் வருவேன் என்க. எதுக்கெடுத்தாலும் இந்த பிள்ளைக அடம் பிடிக்கிறதே பொழப்பா வச்சிருக்கத்தா, ச்சே எப்படிதான் இதை வச்சு சமாளிக்க போறனோ காலம் முழுக்க. புவனிதா புலம்பவே தமிழினியோ ராட்சசன் போல் தெரியும் ராட்டினத்தை மிரட்சியோடு கண்டாள். சரி கூட்டிட்டு வா உன் அத்தைய. அத்தை வாங்க, மாமா டிக்கெட் எடுக்க போறாங்க, வாங்க வாங்க போவோம். கரம் பற்றி இழுக்கவே, இல்லம்மா நான் வரலடா குட்டிமா, வாங்க நீங்க வந்தாதான் நான் போவேன் வாங்க. அடம் பிடித்து அழுது ஒரு வழியாக தமிழினியை அழைத்து சென்றாள் ஸ்ரீமதி. மூவரும் ஒன்றில் ஏறி தமிழினி ஸ்ரீமதி ஒரு புறமும் மற்றொரு புறம் தீபனும் அமர சிறிது நேரம் அந்த ராட்டினமோ சுற்ற ஆரம்பித்தது.
அது மேலே ஏற ஏற ஒரு வித பயம், அடிவயிற்றை பிசைவது போன்ற உணர்வு. வேண்டாம் என்று சொல்லிவிடலாமா? சச்ச, இவனின் முன்பா? முடியவே முடியாது. பயத்தினை அடக்கிக் கொண்டு இறுக பற்றி அமர்ந்திருக்க அவளை இறுக பற்றி கொண்டு ஸ்ரீமதியும் தான் அமர்ந்திருந்தாள். ஒரு சுற்று முழுவதும் மேலேறி கீழிறங்க அப்பாடா என்று நிம்மதி. மறுபடியும் மேலே செல்ல கத்திவிடு கத்திவிடு நினைக்க கீழே இறங்கும் நொடி கத்தியது என்னவோ ஸ்ரீமதியே. வேண்டாம் வேண்டாம், என்னை இறக்கி விடுங்க, நான் போமாட்டேன், இறக்கி விடுங்க பெருங்குரல் எடுத்து கத்த அந்த நேரம் ஏறுவதற்கு ஆட்கள் இருக்கவே ஸ்ரீமதியை இறக்கிவிட்டனர். மேடம், நீங்களே இறங்க போறீங்களா? தமிழினியை பார்த்து கேட்க அவளோ இல்லை என்று தலையசைத்தாள். உள்ளுக்குள் பயம் இருந்தாலும் வெளிப்படையாக காட்டக்கூடாது. அதுவும் முன்னிருக்கும் அவனின் பார்வையில் தன் பயத்தை காட்டக்கூடாது என்ற ஆணவம் இருந்தது. ஜோடியா இருவர் வரவே, சார் இந்த பக்கம் உட்கார்ந்துக்கோங்களேன் என்றதும் சரி என்றவாறு தமிழினி அருகில் வந்து இடைவெளி விட்டு அமர்ந்தான். மறுபடியும் பயணிக்க எதிரே இருக்கும் போதே அறிந்து கொண்டவனுக்கு பக்கத்தில் அமர்ந்த பின் தெரியாதா என்ன அவளின் நடுக்கம். இறுகிய கம்பியை பற்றியதில் கரங்களோ நொடியில் சிவந்துவிட மனதிற்குள் அனைத்து கடவுளையும் தன்னோடு அழைத்தாள். அதனை கண்டு புன்னகை கொண்ட தீபன் மெல்ல அவளின் ஒரு கரத்தை பற்ற விழி திறந்து அவனை கண்டாள். புருவம் உயர்த்தி என்னவென்று கேட்டான். அதே நேரம் மேலிருந்து கீழ் வேகமோடு இறங்க அவனின் ஒரு கரத்தை இருகரம் கொண்டு இறுக்கமாக பற்றி கொண்டாள். முழுதாக நனைந்த பின் முக்காடை எதற்கு என்பார்களே, அதே போல் அவளின் நிலை. கரங்களோ அழுத்த பற்றியது மட்டுமில்லாமல் முகத்தையே அவனின் தோள்பட்டையில் புதைக்க மங்கையின் நெருக்கம், அவளின் வாசம் அவனை என்னவோ செய்தது. கடந்த நினைவுகள் என்ன, கடந்த காலமே மறந்து போக இன்னும் தன் தோள்பட்டையில் புதையவே தன் கரங்களை எடுத்து அவளின் தோள்பட்டையை சுற்றி அணைத்து கொண்டான். அவளுமே அந்த பயத்தில் அன்னையிடம் அடைக்கலமாகும் சிறு குழந்தையாய் ஒட்டி கொண்டாள். இந்த நேரங்கள் இப்படியே கடக்காமல் இருந்துவிடக் கூடாதா எண்ணியவனோ அவளின் ஒவ்வொரு செயலையும் ரசித்தான். ஒரு வழியாக அந்த பயணமும் முடிவுக்கு வர அனைவரையும் இறக்கிவிட்டனர். நின்ற பின்னுமே தன் மீது சாய்ந்தவாறு இருப்பவளை கண்டவனுக்கோ எப்படி அழைத்து தட்டி எழுப்ப என்று கூட தெரியவில்லை. உங்க மனைவி ரொம்ப பயந்துட்டாங்க போல சார், எதிரே இருந்த பெண் கூறியவாறே இறங்க அதன் பின்னே நிலை உணர்ந்து பட்டென பதறி விலகினாள். விலகிய விதத்தில் எங்கே பின்னே விழுந்து விடுவாளோ என்ற எண்ணத்தில் மறுபடியும் அவளின் கரங்களை இறுக பற்றினான். சார் இறங்குங்க அழைக்க முதலில் இறங்கிய தீபன் அவளுக்கு கை கொடுக்க தனக்கு தேவைதான் என்பது புரியவே அவளின் கரங்களை பற்றி கொண்டு கீழே இறங்கினாள். இறங்கிய நொடி தலை சுற்றுவது போல் கால்களோ தரையில் பதிய மறுத்து தள்ளாட இடையோடு சேர்த்து அணைப்பது போல் பற்றென்று தீபன் அவளை தாங்கிவிட்டான்.
இருவரும் விழிகளும் அருகாமை கொண்ட நெருக்கமும் ஒரு நொடியில் வேறொரு உலகத்திற்கே அழைத்துச் செல்வது போன்று இருந்தது. நன்றி.